தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். சீன அன்னை மரியாளின் வரலாறு. சீன அன்னை மரியாளின் வரலாறு என்பது கத்தோலிக்க திருச்சபையில் அன்னை மரியாவுக்கு அளிக்கப்படும் ஒரு தனிப்பட்ட பக்தி பட்டம். குறிப்பாக சீனாவின் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இப்பட்டத்தின் கீழ் அன்னை மரியாவை வணங்குகிறார்கள். இது கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யும் சகாய அன்னை என்ற பட்டத்தின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இதன் வரலாறு சில முக்கிய நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டது. சீனாவில் உள்ள ஷாங்காய் நகருக்கு அருகில் ஷேஷான் என்ற மலை மீது அன்னை மரியாவின் திருத்தலம் அமைந்துள்ளது. இது சீனாவில் உள்ள கத்தோலிக்க திருத்தலங்களில் மிகவும் முக்கியமானது. 1800களின் பிற்பகுதியில் இங்கு ஒரு தேவாலயம் கட்டப்பட்டது. இந்த காலகட்டத்தில் சீனாவில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்டனர்.
அப்போது கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாவை தங்கள் பாதுகாவலியாக கொண்டு அவரிடம் உதவி வேண்டினர். 1900 ஆண்டுகளின் ஆரம்பத்தில் ஷேஷான் தேவாலயத்திற்கு வந்த ஒரு சீன பிஷப் ஒரு காட்சியில் அன்னை மரியாவை கண்டதாக நம்பப்படுகிறது. அந்த காட்சியில் அன்னை மரியாள் ஒரு சிங்கத்தின் மீது அமர்ந்து கையில் குழந்தை இயேசுவை தாங்கி சீன கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது போல் தோன்றினார். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு அன்னை மரியாள் சீன கிறிஸ்தவர்களின் பாதுகாவலியாக போற்றப்பட்டார். 1924 சீனாவில் உள்ள கத்தோலிக்க பிஷப்கள் ஒரு மாநாட்டை நடத்தி சீன அன்னை மரியாள் என்ற பட்டத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். அதன் பிறகு மே மாதம் 24ஆம் தேதி கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்யும் சகாய அன்னை திருவிழா சீன அன்னை மரியாள் திருவிழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சீனாவில் கம்யூனிச ஆட்சி வந்த பிறகு கிறிஸ்தவர்கள் கடுமையான அடக்குமுறைகளை சந்தித்தனர். அத்தகைய சூழலில் ஷேஷான் திருத்தலம் நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்ந்தது. உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்கள் சீன கிறிஸ்தவர்களின் துன்பங்களுக்காகவும் அவர்களின் விசுவாசம் பெருகவும் சீன அன்னை மரியாள் பக்தி முயற்சியில் தொடர்ந்து ஜெபிக்கின்றனர். போப் 12ஆம் பியஸ், போப் 2ஆம் ஜான்பால் மற்றும் போப் 14ஆம் பெனடிக்ட் போன்ற போப்பாண்டவர்கள் சீன அன்னை மரியாளுக்கு பல முறை தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். போப் 14ஆம் பெனடிக்ட் 2007ஆம் ஆண்டில் மே மாதம் 24ஆம் தேதியை சீன கத்தோலிக்கர்களுக்கான உலக ஜெப தினமாக அறிவித்தார். இது சீனாவின் கத்தோலிக்கர்களுக்கு உலகளாவிய ஆதரவை வெளிப்படுத்தியது. இப்படி சீன அன்னை மரியாள் திருத்தலம் அந்நாட்டு மக்களின் துன்பத்திலும் விசுவாசத்திலும் பெரும் பங்கு வகித்து இன்று உலகெங்கும் உள்ள கத்தோலிக்கர்களிடையே நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பவந்தாரும். என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும்.
மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.